பள்ளியில தான் தொழிக்க தொழுவிக்க வேண்டும் அவசியம் இல்லை, கடமை இல்லை. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மையவாடியில ஜனாசா தொழுக தொழுது இருக்கிறாங்க, பள்ளியிலையும் தொழுது இருக்கிறாங்க, சஹாபாக்கள் வீட்டுகளையும் தொழுது இருக்கிறாங்க. பள்ளியில தான் தொழுவிக்க வேண்டும் அவசியமே இல்லை. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, எனவே ஜனாசாவை எந்த இடத்தில் தொழுவித்தால் வசதியோ அந்த இடத்தில் தாராளமாக தொழுவிக்கலாம் என்கிற பாடத்தை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். பெண்மணிகளுக்கு தொழ முடியுமா முடியாதா? தாராள உரிமை இருக்கிறது, தாராள உரிமை இருக்கிறது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்துக்கு பின்னால ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன செய்யறாங்க? சஅத் ரதியல்லாஹு அன்ஹு மரணித்த நேரம் சொல்றாங்க, அந்த ஜனாசாவை பள்ளிக்கு கொண்டு வாங்க அப்படின்றாங்க. ஏன்? நாங்க தொழணும் உண்டு. உடனே அந்த தூ சுமந்து கொண்டு போனவங்க என்ன செய்யறாங்க? பள்ளியில ரசூலுல்லாஹ் ஜனாசா தொழுவிச்ச இடம்னு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல கொண்டு போய் வைக்க ரசூலுல்லாஹ்வோட மனைவிமார்கள் எல்லோரும் ஜனாசா தொழுதாங்க. தொழுதுட்டு தூக்கி கொண்டு போயிட்டாங்க. போனதுக்கு பின்னால கொஞ்சம் பேர் கதைச்சிக்கல்றாங்க, பாருங்களேன் பள்ளியுள்ள கொண்டு வந்து வச்சு ஜனாசா தொழுவிச்சாங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது இது ஆயிஷா நாயிட காதுல கேட்கும் பொழுது சொன்னாங்க, நபிகளாருடைய சுன்னாவை மனிதர்கள் இவ்வளவு வேகமாக மறந்து விட்டார்களா? நபிகளார் காலத்துல நாங்க யாரு? ரசூலோட மனைவிமார் இதே மஸ்ஜிதுல சஹலுக்கும் சுஹைலுக்கும் ஜனாசா தொழுகையில கலந்து கொண்டோமே அப்படின்னு சொன்ன செய்தியை பார்க்கிறோம். எனவே பெண்மணிகள் விரும்பினால் தாராளமாக ஜனாசா தொழுகையிலே கலந்து கொள்ளலாம். பள்ளிகள்ல வாரத்துக்கு அனுமதி இல்லையா? பள்ளியில தான் தொழுவிக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. எங்கட வீடு வசதியா இருக்குது, எங்கட முற்றவெளி வசதியா இருக்குதுண்டா ஆண்கள் பெண்களாக இருந்து தாராளமாக ஜனாசா தொழுகையை தொழுவித்து விட்டு ஜனாசாவை சுமந்து கொண்டு நேரடியாக மையவாடிக்கு கொண்டு போகலாம் என்கிற பாடத்தை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. எனவே அன்பார்ந்தவர்களே, ஆண்களும் தொழலாம் பெண்களும் தொழலாம் என்கிற அளவுக்கு ஜனாசா தொழுகையில் இஸ்லாம் அனுமதி தந்திருக்கிறது.